Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு 2 ஏக்கர் 16 சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நல்ல விலையில் விற்றுத்தரப்படும். ஓகேங்க, இந்த 2 ஏக்கரு 16 சென்ட்டுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த டேர்னிங் இருக்குது இல்லைங்களா, இந்த டேர்னிங்கில் நம்மளுக்கு ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜும், அப்படியே டேர்னிங் கட் பண்ணி வந்தீங்கன்னா அந்த கம்பம் தருது பாருங்கள், இந்த கம்பம் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். இந்த சைடு ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜும், அந்த சைடு ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. அப்படியே உளுந்து விரைச்சிருக்கு பாருங்கள். இது எல்லாமே நம்மளுக்கு சைட்டு தாங்க. உளுந்து விரைச்சிருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே நம்ம சைட்டில் வரும். அந்த கடைசி உளுந்து விரைச்சிருக்கு பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு சைட்டு வருங்க. அதேமாதிரி இந்த சைடில் இந்த டேர்னிங் இந்த ரோட்டில் இருக்குங்களா, இந்த ரோட்டில் பாருங்கள் நெடுக்க உளுந்து விரைச்சிருக்குங்களா, அது வரைக்கும் நம்ம சைட்டில் வரும். கிணறு சர்வீஸ் இருக்குங்க. இதுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸு ஒரு கிணறு இருக்குது. கிணறு அந்த இதுவில் இருக்குது, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது தெரியுது இல்லைங்களா, அங்கே தான் கிணறு இருக்குது, க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் கிணறு மட்டும். நல்ல சாயிலுங்க, ரெட் சாயில் தான் நம்மளுக்கு. ஓகேங்களா. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை 28 ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசி நேரில் நேஷபிள் பண்ணி பண்ணலாங்க. நல்ல தார் ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த சைட் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம் தாலுக்காவில், திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு 14வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. 14 அல்லது 13 கிலோமீட்டர் தொலைவு வரும். அந்த டிஸ்டன்ஸில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட் பிடிச்சிருந்தா உடனடியாக நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். சைட் உங்களுக்கு விசிட் கொடுத்துட்டு உங்களுக்கு ஓகேனா டேரெக்டாக ஓனர் கொடுத்துட்டு நம்ம ப்ரைஸை நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாங்க. Okay guys, thank you.